Nediyon வணக்கம். இன்று நாம் செல்ல இருக்கும் இடம் கயத்தாறு பாண்டியர்களுக்கு மிக முக்கியமான ஒரு கோவிலாக விளங்கி இருக்கும் பகுதிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். குருமலை என்று இந்த இடம் அழைக்கப்படுகின்றது. மதுரையிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், திருநெல்வேலியிலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், கயத்தாறிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும், கடம்பில் என்று அழைக்கப்பட்ட பழங்கால கடம்பூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், கோவில்பட்டியிலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவிலும் இளவேலங்கால் போர் நடைபெற்றது. கயத்தாறு பாண்டியர்களுக்கும் அதே போன்று மிக முக்கியமாக வெங்கலராசனுக்கும் போர் நடைபெற்ற இடத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவிலானது அமைந்திருக்கின்றது. அப்பனா பாத்துக்கோங்க.
இப்பொழுது கடம்பூர் மற்றும் கோவில்பட்டிக்கு இடையே அமைந்துள்ள குருமலை என்ற ஊரில் தான் இருக்கின்றோம். இந்த குருமலைக்கு கிழக்கு புறமாக மலைகளும் காணப்படுகின்றன. இது மிகப்பெரிய மலைத்தொடராக இல்லாவிடினும் ஒரு இந்த பகுதியில் பொத்தை என்று சொல்வார்கள், அவ்வாறான கோ பொத்தைகள் காணப்படுகின்றன. இந்த சிவன் கோவில் இந்த குருமலையில் தான் அமைந்துள்ளது. இதுவும் மிக பழங்கால ஒரு கோவிலாக அறியப்படுகின்றது.
இந்த கோவிலுக்கு கோவில்பட்டி வழியாக நாம் சென்றோம். கோவில்பட்டியிலிருந்து இந்த இடமான பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அதிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் கடம்பூரும், அதிலிருந்து மேலும் அதாவது கடம்பூரிலிருந்து மேலும் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இளவேலங்கால் அமைந்துள்ளது. கடம்பூரிலிருந்து அதே போன்று மே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் கயத்தாறும் அமைந்துள்ளது. இந்த அமைவிடம் மிக முக்கியமான ஒரு அமைவிடம் அமைவிடமாக இருக்கின்றது. இந்த வழியானது பழங்கால பாண்டியர்களின் வணிக வழித்தடமாகவும் அவர்களின் படை வீரர்களை நகர்த்துவதற்கான மிக முக்கியமான வழியாக இருந்திருக்கின்றது. பிற்காலத்தில் கோயில்பட்டியிலிருந்து கயத்தாறுக்கு ஒரு சாலை அமைக்கப்பட்டது. அது பிற்கால சாலையாக இருக்கின்றது. ஆனால் இதுதான் வணிக முக்கியத்துவம் வாய்ந்த பாதையாக அன்று அன்று இருந்திருக்கின்றது. அதாவது கோவில்பட்டி வழியாக இவர்கள் கய கடம்பூர் வந்து கடம்பூரிலிருந்து திருநெல்வேலியை இவர்கள் இணைத்திருக்கிறார்கள். இதுதான் முக்கியமான ஒரு வழித்தடம். அந்த வழித்தடத்தில் தான் இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது அந்த சிவன் கோவிலின் வாசலில் தான் நாம் நிற்கின்றோம். மிக அழகிய தோற்றத்துடன் இந்த கோவில் காணப்படுகின்றது. பிற்காலத்தில் இது மேலும் அதாவது எடுத்து கட்டப்பட்டுள்ளது காலந்தோறும். ஆகவே இது ஆயிரம் காலத்துக்கு பல அதற்கு முன்பே கட்டப்பட்ட பழங்கால கோவிலாக இருந்தாலும் காலந்தோறும் இது மாற்றத்தை சந்தித்து வந்திருக்கின்றது. பிற்காலத்தில் இது இந்த பகுதியான எட்டயபுர ஜமீனின் கீழ் வருகின்றது. அதாவது எட்டயபுர பாளையக்காரர்களும் அதன் பிறகு எட்டயபுர ஜமீனாகவும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இது தொடர்ந்து இருந்திருக்கின்றது. தற்பொழுது இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இப்பொழுது இந்த கோவிலானது பராமரிப்பு பணிகள் நடைபெற்றுள்ளன. கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. நீங்க பார்த்தாலே தெரியும், சுற்றுச்சுவர் மேலும் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. பழைய சுவர் இடிந்து விட்டபடியால் புதிய சுவர் கட்டப்பட்டுள்ளது. கோவிலில் பல இடங்களிலும் பணிகள் நடைபெற்றுள்ளன. இடிந்த அதாவது கற்கள் எடுத்து கட்டப்பட்டுள்ளன.
இது இடைக்காலத்தில் கட்டப்பட்ட, அதாவது தட்சிணாமூர்த்தியின் பீடமாக அமைந்திருக்கின்றது. ஏனெனில் ஒட்டி கட்டப்பட்டுள்ளது, கோவிலை ஒட்டி, அதாவது மூலவர் இருக்கும் பீடத்தை நோக்கி. அதே போன்று விநாயகர் முருகனுக்கான சிலைகள் பின்பக்கத்தில் காணப்படுகின்றன. அதாவது மேற்கு பக்கத்திலிருந்து அது கிழக்கு பக்கத்தை நோக்குமாறு இரண்டு சிறிய கோவில் பீடங்கள் உள்ளே அமைக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது கோவிலை நாம் வலம் வந்து விட்டோம். இப்பொழுது நாம் வலம் வந்து கொண்டுதான் இருக்கின்றோம். சண்டீஸ்வரர் கோவில் சிலைகளும் வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் கோவிலை ஒட்டி அமைக்கப்படவில்லை, சற்று இடைவெளி விட்டுதான் வைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக அனைத்து கோவில்களிலும் அப்படித்தான் காணப்படுகின்றன. கோவிலின் பின்பக்கத்தில் ஒரு கிணறு ஒன்றும் நீர் எடுப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. பழங்கால கிணறாக இருக்கின்றது. கோவிலின் கோபுரங்கள் தற்காலத்தில் சற்று சிதைவடைந்த கோபுரங்கள் பராமரிப்பு பணிகள் செய்யப்பட்டுள்ளன. குடமுழுக்கு நடைபெற்றுள்ளது. இந்த கோவிலின் அமைப்பை வைத்து பார்த்தால் கிட்டத்தட்ட பதினாலு பதினைந்தாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் மேலும் இந்த கோவில் செம்மைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சிதிலமடைந்த கோவில் மேலும் கட்டப்பட்டிருக்கலாம். சில இடங்களில் கற்களின் நிறம் மாற்றமடைந்து காணப்படுகின்றது. கற்களின் பூச்சிகள் இடையே அமைக்க உள்ள பூச்சிகளும் வித்தியாசம் தெரிகின்றது. கற்கள் ஒரே அளவில் வெட்டி வைத்து ஒட்டி கட்டப்பட்டுள்ளது.
இப்பொழுது நாம் குருமலையில் நிற்கின்றோம். இங்கு உள்ள சிவன் கோயில், இந்த கோயிலுக்கு பேர் என்ன? முத்துக்குமார் இவர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என்று தெரிவிக்கின்றார்.
மீனாட்சி சுந்தரேஸ்வரர்.
இது பாண்டிய காலத்தில் கட்டப்பட்ட கோவிலாக இவர் தெரிவிப்பதன் மூலம் தெரிகின்றது. முத்துக்குமார் இப்பொழுது இந்த கோவிலில் பூசாரியாக இருந்து செயல்படுகின்றார். இவரும் குருமலையைச் சேர்ந்தவர் தான். இவர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத நம்ம கேட்போம். இந்த கோயில் எவ்வளோ பழமையானது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயிலாக இருக்கலாம் அப்படின்னு பெரிய ஆளுக்கு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம்.
ஆஹா, அப்போனா பன்னெண்டு பதிமூணாம் நூற்றாண்டு சேர்ந்த கோயில் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், இருக்கும் இருக்கும்.
பாண்டியர்கள் காலத்தில் அப்போ கட்டப்பட்ட கோயிலா?
ஆமாம் ஆமாம்.
எப்படி பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டதுங்கிறதுக்கு நீங்கள் எதை அடையாளமாக வச்சு சொல்கிறீங்க?
இப்போ மேலே வந்து மீன் சின்னங்கள் நம்ம கோயிலில் இருக்குது.
எந்த இடத்துல எல்லாம் இருக்குது?
மேலே ஃபுல்லாகவே மேலேயும் இருக்குது, கோயில் உள்ளேயும் இருக்குது.
அந்த விட்டத்துலையா? உள்ள விட்டத்தில்.
ஆமாம், இந்த மண்டபத்தில் மேலே இருக்குது.
மேலேன்னா எந்த இடத்துல சொல்கிறீங்க?
வெளி மண்டபத்தில் மேலே வந்து கல் பதிக்கப்பட்டிருக்காங்க.
வெளி மண்டபத்துலையா?
அந் ஆமாம், இந்த கல்லே மேல் மேல் பகுதி மேலேன்னா அதுக்கு மேலே கிடையாது, இதில் உள்ள உள்ள மேல் பகுதி.
மேலையா? இந்த கல். ஆ, ஓ, இந்த இதை சொல்கிறீங்களா?
ஆமாம், உள்ளே உள்ள மேல் பகுதியில் மீன் சின்னங்கள் இந்த இருக்குல்ல,
இதில் சொல்கிறீங்க. ஆ ஆ, இதில் தெளிவாக தெரியுது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி மீன் சின்னங்கள் வந்து எல்லா இதுலேயுமே இருக்குது.
ஆ ஆமாம், இல்லை மீன் சின்ன பெருசாகவே இருக்குது.
இந்த இதில் இதில் இருக்குது.
ஆ,
இந்த மீன் சின்னங்கள் இருக்கிறதுனால பாண்டியர் மன்னர் காலத்தில் கட்டப்பட்டது.
இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது போல.
ஆ
ஆமாம், எல்லா இடத்துலையும் உண்டு.
ஆமாம் ஆமாம், சரி சரி சரி. ஓ, இது இந்த இதான் முக்கியமான அடையாளம் பாண்டியர்கள் கட்டினாங்க அப்படிங்கிறதுக்கான.
ஆமாம் ஆமாம்,
தொடர்ந்து இப்போ வந்து தமிழ் பேசுகிற மக்கள் தான் வழிபடுறாங்களா? பொதுவாக எல்லாருமே இதை வழிபடுறாங்க?
எல்லாருமே
எல்லாருமே வழிபடுறாங்க.
வருஷம் பௌர்ணமி.
இந்த இதை சுற்றி இந்த கிராமத்தை சுற்றி இருக்க மக்கள் எல்லாருமே அரண்மனை கோயிலுங்கிறீங்களா, அப்படி எப்படி சொல்கிறீங்க இதை வந்து?
சுற்றி உள்ள கிராமம்.
அரண்மனை கோயில்.
அரண்மனை வந்து பாண்டியர் மன்னர் காலத்தில் கட்டி கடைசியாக எட்டயபுரம் அரண்மனை கண்ட்ரோலில் இருந்திருக்கு.
ஓ, எட்டயபுரம் அரண்மனை ஆ இடைக்காலத்தில் இருந்தது.
இந்த அரண்மனை கண்ட்ரோலில் இடை காலத்தில் இருந்தது.
ஆ, அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில்.
இப்போ வந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கோயில் வந்து ஒரு கால பூஜை திட்டத்தில் இப்போ பூஜை நடந்துகிட்ருக்கு.
நீங்கள் வந்து பூசாரியாக இருந்து எத்தனை வருஷமா அங்கே பூசாரியாக இருக்கீங்க?
ஆ நான் ஒரு இருபத்தி மூணு வருஷமாக பூஜை பண்ணிட்டு ஆ சின்ன பிள்ளையில.
இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. இப்போ உங்களுக்கு வயசு என்ன ஆச்சு?
எனக்கு இப்போ முப்பத்தி அஞ்சு.
அப்போ சின்ன பிள்ளையிலேருந்து பூஜை
ஆ
ஆமாம் ஆமாம்,
பண்ணுறீங்க, பத்து
பண்ணிட்டு
பதினஞ்சுலேயே ஸ்டார்ட்டு.
பதினஞ்சு வயசுலேருந்து பூஜை பண்ணுறீங்க.
ஆமாம் ஆ
அப்பா சரி, சிவன் மேலே உள்ள பற்று நாள் இத்தனை வருஷமாக அந்த கோயிலில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
நீங்களும் இந்த ஊர் தானா?
ஆமாம்.
சரி, நல்லது.
இந்த கோவிலானது கடம்பூர், கயத்தாறு மற்றும் எட்டயபுரம் பகுதிகளிலிருந்து ஆட்சி செய்த பாண்டிய மன்னர்களுக்கு மிக முக்கியமான ஒரு வணங்கும் தலமாக இருந்திருக்க வேண்டும். இந்த முன் மண்டபத்தில் பத்துக்கு மேற்பட்ட இடங்களில் மீன் சின்னமானது வித்தியாசமான வடிவில் அமைக்கப்பட்டுள்ளன. வேறுபட்ட வடிவங்களில் காணப்படுகின்றன. ஒரு அதாவது புடைப்பு சிற்பமாக ஒரு நீள வடிவமாகவும் பெரிய அளவிலும் மீன் காணப்படுகின்றது. அதே போன்று அனைத்து இடங்களிலும் காணப்படும் அளவிலும் மீன் சின்னமானது காணப்படுகின்றது. எதிரெதிர் துருவங்களிலிருந்து பார்க்குமாகவும் மீன் சின்னங்கள் காணப்படுகின்றது. ஒற்றை மீன் சின்னமும் காணப்படுகின்றது. இந்த மீன் சின்னமானது ஒற்றை மீன் சின்னம் மிகப்பெரிய அளவில், அதாவது புடைப்பு சிற்பமாக இந்த கோவிலில் நான் பார்த்தேன், மிகப்பெரிய அளவில் காணப்படுகின்றது. நீங்க பார்க்கலாம். இதை போன்று இரண்டு மீன் சின்னங்கள் இந்த கோவிலில் மிகப்பெரிய அளவில் காணப்படுகின்றன, அதாவது புடைப்பு சிற்பமாக. என கிட்டத்தட்ட பத்து மீன் சின்னங்கள் இந்த முன் மண்டபத்தில் மட்டும் காணப்படுகின்றன.
இதுலேயே
ஆ, அது எல்லா இடத்துலையும் இருக்கும்.
மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது.
இதில் இருக்கும், அந்த பக்கம் இருக்கும், நாலு பக்கம் கோயில்
இது பாண்டிய மன்னர்கள் தான் இத்தனை மீன் சின்னங்களை வைத்து கட்டப்ப கட்டியிருக்க வேண்டும், அல்லது பிற்காலத்தில் இந்த முன்
கல்வெட்டு மட்டும் கிடையாதா?
எல்லா இருந்திருக்கும்.
மண்டபம் அது சிதிலமடைந்த கோவிலில் இருந்து எடுத்து கட்டப்பட்டதா என்பதை பற்றி நமக்கு தெரியவில்லை.
அது கவர்மெண்ட் டெவலப் ஆகிருக்கு. எதுவும் பத்து டெவலப்மெண்ட்
மீனாட்சி தாயாருக்கும் முன், அதாவது முன் மண்டபத்துக்கு வடக்கு பக்கமாக மீனாட்சி அம்மனுக்கான சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது.
போட்டுட்டாங்க. அவங்க அரண்மனை வந்து அவங்க வீட்டு.
பொதுவாக மீனாட்சி அம்மன் என்ற பெயரானது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகுதான் மதுரையிலேயே உச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்பு வரை அங்கு உள்ள அதாவது தாயார் எப்படி அழைக்கப்பட்டார் அப்படி என்ன,
திரு காமக்கோட்டமுடைய நாச்சியார் என்றுதான் அழைக்கப்பட்டிருக்கின்றார். மதுரை மற்றும் திருநெல்வேலி ஆகிய இரண்டு தலங்களிலும் இந்த பெயர் காணப்படுகின்றது. பல்வேறு தலங்களிலும் பாண்டிய நாடுகளில் தென்பகுதியில் பல்வேறு தலங்களில் ராமநாதபுரம், விருதுநகர் போன்ற மாவட்ட இன்றைய பகுதிகளிலும் பல்வேறு கோவில்களிலும் இதே பெயர்தான் அழைக்கப்பட்டு வந்திருக்கின்றது.
மதுரையில் உள்ள சிவனானவர் ஆலவாய் உடைய நாயனார் என்றும், நெல்லையில் உள்ளவர் நெல்லையப்பர், வேணுநாதர், நெல்வேலிநாதர் என்றும், அதே போன்று இதன் அருகே உள்ள கடம்பூரில் உடைய நரம்பீஸ்வரர் என்றும் பெருங்கருணீஸ்வரர் என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கடம்பூரில் உள்ள ஒரு கோவிலானது, சிவன் கோவிலானது ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறிலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் முதலாம் சடையவர்மன் குலசேகரன் பாண்டியன் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம். அதே அந்த மன்னன் மதுரையிலிருந்து ஆட்சி செய்த பொழுதுதான் பராக்கிரம பாண்டியன் என்று அவர்களின் சகோதரர்களுக்கிடையே சகோதர போர் நடைபெற்றது. சோழ மன்னர்களும் அதன் அதே போன்று இலங்கையில் இருந்த சிங்கள மன்னர்களும் உதவி புரிந்திருக்கிறார்கள், ஒருவருக்கு மாற்றி மாற்றி. அது மிகப்பெரிய போராக தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கின்றது. அதை பற்றி வேறு ஒரு பதிவில் தனியாக பார்ப்போம். இப்பொழுது அந்த சிவன் கோவிலில் தான் இருக்கின்றோம். அந்த சிவன் கோவிலில் உயரமானது, அதாவது தளத்திலிருந்து அதன் விட்டத்தின் உயரமானது மிக குறைவாக காணப்படுகின்றது. இது இடைக்காலத்தில் உயரம் குறைத்து கட்டப்பட்டதா அல்லது தொடக்க காலத்திலிருந்தே அப்படித்தான் இருக்கின்றதா என்பதை பற்றி நமக்கு சரியான தகவல்கள் கிடையாது. இந்த முன் மண்டபத்தில் உள்ள சிற்பங்கள் பாளையக்காரர்கள் காலத்திலோ அல்லது நாயக்க மன்னர்கள் காலத்திலோ கட்டப்பட்டிருக்கலாம் என்று அதன் அமைப்பை வைத்து தெரிகின்றது. அது பிற்காலத்தில் ஏற்பட்ட பராமரிப்பு பணிகளின் போது வைக்கப்பட்டிருக்கலாம். இந்த கோவிலில் குறிப்பாக எந்த ஒரு கல்வெட்டுகளும் காணப்படவில்லை. இங்கு உள்ள சிவன் என்ன பெயர் சொல்லி அழைக்கப்பட்டார் என்பதற்கான பெயர் பலகைகளும் நமக்கு கிடைக்கவில்லை. சிவன் கோவில் என்றுதான் அழைக்கிறார்கள். இந்த கோவிலில் உள்ளே உள்ள கருவறையை சுற்றி உள்ள மண்டபத்தில் காணப்படும் சிற்பங்கள் மிக அழகான முறையில் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த சிற்பங்கள் கிட்டத்தட்ட பத்திலிருந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு காலகட்ட சிற்பங்களாக தெரிகின்றன. அதன் அமைப்பை வைத்து பார்க்கும் பொழுது தூணின் அமைப்பு, விட்டத்தின் அமைப்பு, அங்கு உள்ள மீன் சிற்பங்களின் அமைப்பு எல்லாம் பத்து முதல் பன்னெண்டு பதிமூணாம் நூற்றாண்டுக்கு முன்னரே, அதாவது மதுரையிலிருந்து பாண்டிய மன்னர்கள் விலகி செல்லும் முன்பே, அங்கு உள்ள ஆட்சியை அவர்கள் இழக்கும் முன்பே இவ்வாறான அமைப்பில் உள்ள கோவில் கட்டப்பட்டிருக்கும் என்பது இதன் மூலம் உறுதியாக நமக்கு தெரிகின்றது. அந்த உள் மண்டபத்திலும் மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. எதிரெதிரே மீன்கள் இருப்பதாக இரட்டை மீன் சின்னங்கள் அந்த விட்டத்தில் மூன்று இடங்களில் காணப்படுகின்றன. மிக அழகிய தோற்றத்துடன் இந்த சிவனானவர் காட்சி தருகின்றார். கண்கொள்ளா காட்சியாக இது இருக்கின்றது. இவ்வாறான கோவில்கள் மட்டுமே நமது பாண்டிய மன்னர்களின் இருப்பை என்று நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் இன்றும் நமக்கு அவர்களின் பெயரை சொல்லிக் கொண்டிருப்பது நமக்கு பெருமையாக இருக்கின்றது.
பிற்காலத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு வரை, ஆயிரத்தி முன்னூத்தி இருபதுக்கு பிறகு ஐவர் பாண்டியர்களின் கீழ் இந்த கோவில்களான இருந்திருக்க வேண்டும். கடம்பூர், கயத்தாறு, எட்டயபுரம், திருநெல்வேலி, கொற்கை ஆகிய பகுதிகளிலிருந்து ஆட்சி செய்த பாண்டிய மன்னர்கள் இந்த கோயிலை நிர்வகித்து இருக்க வேண்டும். அதன் பின்னர் வெண்கலராசனுடன் ஏற்பட்ட போரின் காரணமாக இந்த பகுதி கைமாறி இருக்க வேண்டும். அதன் பின்னர் தான் வடக்கிலிருந்து, அதாவது வடக்கிலிருந்து ஏராளமான தெலுங்கு கன்னடம் பேசும் மக்கள் இந்த பகுதியில் குடியேற்றப்பட்டார்கள். கயத்தாறு பாண்டிய மன்னர்களின் ஆட்சியின் கீழ் இருந்த பகுதிகளில், அதாவது தாமிரபரணி மற்றும் வைப்பாரின் இடைப்பட்ட பகுதிகளில் இந்த குடியேற்றம் நடைபெற்றது. அதன் பிறகு இங்கு உள்ள மொழி விகிதாசார அடிப்படையில் மக்களின் தொகை வித்தியாசமடைந்து காணப்படுகின்றது. டெமோகிராபி என்று சொல்வார்கள். டெமோகிராபி சற்று இந்த பகுதியில் மாற்றமடைந்து குடியேற்ற மக்களும் அதிகமாக காணப்படுகிறார்கள். விஜயநாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்தில் குடியேறிய மக்களும் இந்த பகுதியில், அதாவது வைப்பாறு முதல் தாமிரபரணி வரை உள்ள இந்த பகுதியில் அதிகமாக காணப்படுகிறார்கள். கயத்தாறு மன்னர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு நடைபெற்றிருக்கின்றது.
இந்த கோவிலில் உள்ள முன் மண்டபத்தில் பத்துக்கும் மேற்பட்ட மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. அதே போன்று கோவிலின் உள்ளேயும் இரண்டு விட்டங்களில் இரண்டு இடத்தில் மீன் சின்னங்கள் எதிரெதிர் துருவத்திலிருந்து பார்க்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக கிட்டத்தட்ட பது பத் பதினைந்துக்கும் மேற்பட்ட மீன் சின்னங்கள் இந்த கோவிலில் எல்லா இடங்களிலும் காணப்படுகின்றன. ஆகவே இந்த கோவிலானது கிட்டத்தட்ட பத்திலிருந்து பதிமூணாம் நூற்றாண்டு காலத்தில் மிக பழமையான கோவிலாக இருந்திருக்கும். அப்பொழுது பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக இருந்திருக்கும். அப்பொழுது கயத்தாறு பாண்டியர்கள் இந்த பகுதியை ஆட்சி செய்து வந்திருந்தார்கள். மதுரையிலிருந்தும் நேரடியான ஆட்சி இருந்தது. அதன் பின்னர் மதுரை வீழ்ந்த பிறகு பாண்டிய மன்னர்களின் ஆட்சியானது இந்த தென்பகுதியில் சில காலம் நீடித்தது. நாயக்க மன்னர்கள் நேரடி ஆட்சி இல்லாத பொழுது அப்பொழுது கயத்தாறு மன்னர்கள் கயத்தாறிலிருந்து பாண்டியர்களும் அதேபோல் வள்ளியூர், கொற்கை, திருநெல்வேலியிலிருந்து பாண்டிய மன்னர்கள் நேரடியாக சில காலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி பத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது வரை அவர்களின் ஆட்சியானது தொடர்ந்து இருந்தது. அதே போன்று கயத்தாறிலிருந்து செயல்பட்ட பாண்டிய மன்னர்களும் மிக வலிமையான முறையில் இந்த பகுதியை ஆட்சி செலுத்தி வந்தார்கள். அது ஆசிநாடு பகுதி என்று அழைக்கப்பட்டது. திருநெல்வேலி பகுதியானது கீழ் வெண்பை நாடு, அதே போன்று மேல் வெண்பை நாடு என்றும் அழைக்கப்பட்டது. நெஞ்சுர நாடு என்றும் அழைக்கப்பட்டது அதன் பக்கத்தில் உள்ள பகுதிகள். ஆகவே இந்த பகுதிகளில் தொடர்ந்து பாண்டிய மன்னர்களின் ஆட்சியானது கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு வரை தொடர்ந்து செயல்பட்டது. அந்த காலத்து அந்த காலத்திலும் அவர்களின் வழிபட்ட கோயில்களாக இருக்கின்றன. ஆகவே மீன் சின்னங்கள் தொடர்ந்து இந்த கோவிலில் பல இடங்களிலும் கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. ஆனால் கல்வெட்டுகள் எந்த இடத்திலும் இந்த கோவிலில் காணப்படவில்லை. ஒருவேளை இருந்திருக்கலாம், ஆனால் இப்பொழுது நமக்கு எந்த கல்வெட்டும் கிடைக்கவில்லை. இப்பொழுது இந்து அறநிலையத்துறையின் கீழ் இந்த கோவிலானது இருக்கின்றது. சில காலம், அதாவது இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் வருவதற்கு முன்பு இந்த கோவிலானது, அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் எட்டயபுர ஜமீனின் கீழ் இருந்ததாக கூறுகிறார்கள். அதன் பிறகு இப்பொழுது இந்து அறநிலையத்துறையின் கீழ் வந்த பிறகு இந்த கோவிலில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று கோவில் இப்போது சிறப்பாக இருக்கின்றது. அதே போன்று மீன் சின்னங்களும் தொட காணப்படுகின்றன பல இடங்களிலும். அதை வைத்து இந்த கோவில் விஜயநகர ஆட்சி காலத்துக்கு முன்பே, அதாவது பாண்டிய மன்னர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக இதில் உள்ள இதில் உள்ள அந்த மீன் சின்னங்களை வைத்து நாம் உறுதி செய்ய முடிகின்றது. இந்த கோவில் கடம்பூரிலிருந்து கோவில்பட்டி செல்லும் வழியில் குருமலையில் அமைந்துள்ளது. குருமலையில் ஒரு மலையும் காணப்படுகின்றது, குன்று போன்ற பொத்தை என்று சொல்வார்கள் இந்த பகுதியில். அதன் மேற்கு பக்கத்தில் தான் அந்த கோவில் காணப்படுகின்றது.
அந்த மலையானது இப்பொழுது வனத்துறையின் கீழ் இருக்கின்றது. அதே போன்று செம்மண் நிறைந்த பகுதியாக காணப்படுகின்றது. மேடு பள்ளங்கள் இருப்பதால் நீர்வளம் நிறைந்தும் காணப்படுகின்றது. திருநெல்வேலி, மதுரை, அருப்புக்கோட்டை பகுதிகளுக்கு இடையே வணிக பெருவழித்தடத்தில் இந்த பகுதி அமைந்துள்ளது. கோவில்பட்டியில் செண்பகவல்லியம்மன் கோவிலும் காணப்படுகின்றது. ஊத்துப்பட்டியில் ஒரு பெருமாள் கோவிலும் காணப்படுகின்றது. கடம்பூரில் ஒரு உடைய நரம்பீஸ்வரர் என்று மற்றொரு சிவன் கோவில் காணப்படுகின்றது. ஏற்கனவே நாம் பெருங்கருணீஸ்வரர் கோவிலில் உள்ள கல்வெட்டுக்களை பார்த்தோம். அடுத்த ஒரு பதிவில் உடைய நரம்பீஸ்வரர் கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் என்ன சொல்கின்றன என்பதை பற்றி அடுத்த பதிவில் நான் தெரிவிக்கின்றேன்.
அந்த இடத்துல கல்வெட்டுக்களும் தொடர்ந்து காணப்படுகிறது. இங்கேயும் கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன.
அங்கு இரண்டு சிவன் கோவில்கள், கடம்பில் என்று அந்த ஊர் பழங்காலத்தில் அழைக்கப்பட்டது, இன்று கடம்பூர் என்று அழைக்கப்பட்டுள்ளது. இவ் இவ்வாறு இந்த பகுதி க கயத்தாறிலிருந்து செயல்பட்ட பாண்டிய மன்னர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருந்திருக்கின்றது. பிற்காலத்தில் அது ஆட்சி மாற்றத்தின் கீழ் வரும் பொழுது பல்வேறு பட்ட மன்னர்களும் ஆட்சி செலுத்தியிருக்கிறார்கள். எப்படி இருப்பினும் இது ஒரு முக்கியமான ஒரு மதுரையிலிருந்து திருநெல்வேலி கொற்கை செல்லும் பகுதிக்கான ஒரு பெருவழித்தடத்தில் அமைந்திருப்பதால் பாண்டிய மன்னர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருந்திருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. இந்த கோவிலுக்கு அருகே ஒரு மிகப்பெரிய ஆலமரமும் காணப்படுகின்றது. அந்த ஆலமரம் கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு ஆண்டுகளுக்கு பழமையானதாக தெரிகின்றது அதன் விழுதுகளை வைத்து பார்க்கும் பொழுது. ஆகவே இந்த கோவிலும் இந்த பகுதியும் மிக பழமையான பகுதியாக இருந்திருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்பொழுது குருமலையில் உள்ள இந்த ஆலமரத்தின் கீழ் தான் இருக்கின்றோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், பல நூற்றுக்கணக்கான விழுதுகள் இந்த மரத்திலிருந்து தொங்குகின்றன. பல விழுதுகளுக்கும் கீழே மண்ணோடு தொடர்பு ஏற்பட்டு அதுவும் மரமாக திகழ்கின்றது. இது கிட்டத்தட்ட எழுநூறு முதல் எண்ணூறு ஆண்டுகால மிக பழமையான ஒரு ஆலமரமாக இருக்கும் என்று உள்ளூர் மக்களின் சொல்லிய கருத்துக்களை வைத்து நான் தெரிவிக்கின்றேன். மிக பெரிய அளவில் இந்த ஆலமரம் காணப்படுகின்றது. இந்த ஆலமரத்தை இந்த ஊர் மக்கள் பாதுகாத்து வருகிறார்கள். கருத்து, இவ்வளவு பழமையான மரம் பாதுகாக்கப்பட வேண்டும், இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பது இந்த பதிவு முடிவுறும் த முடிவுறும் வேலைக்கு வந்துவிட்டது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் கடம்பூரில் உள்ள நரம்பீஸ்வரர் கோவிலை பற்றி அங்கு உள்ள கல்வெட்டுக்களில் என்ன இருக்கின்றது என்பதை நாம் படியெடுத்ததை உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். நெடியோனுடன் தொடர்ந்து பயணியுங்கள். மிக்க நன்றி.